டெல்லியில் ஒரு குடிசையில் வாழும் பெண் அமிதா பிரஜாபதி. இவரது தந்தை டீ விற்பவர். மகளை படிக்க வைக்க படாத பாடுபடுகிறார். அவரது நண்பர்களும் உறவினரும் பெண் பிள்ளை தானே, ஓரளவு படித்தால் போதும், பணத்தை சேமித்து ஒரு வீடு கட்டிக்கொள் என்று யோசனை கூறுகிறார்கள். ஆனால் அவர் அதை சட்டை செய்யாது மகளின் படிப்பை தொடரச் செய்கிறார். அமிதா சார்ட்டர்ட் அக்கவுண்டன்ட் தேர்வில் வெற்றி பெறுகிறார். தந்தைக்கு மகிழ்ச்சி தருகிறார். அமிதா கூறியது, இது எனது பத்தாண்டு கனவு. ஒவ்வொரு நாளும் இது எப்போது நிறைவேறும் என என்னை நானே கேட்டுக்கொள்வேன். அது இன்று நிஜமாகிவிட்டது. ஆம், கனவுகள் நிஜமாகும் என்கிறார். ஐயா அப்துல் கலாம் அவர்கள் கனவு காணுங்கள் என்று கற்பித்தார். கனவு காண்பது எப்படி என்பதை தனது வெற்றி மூலம் சொல்லித் தருகிறார் அமிதா. ஒவ்வொரு நாளும் இது எப்போது நிறைவேறும் என்று என்னை நானே கேட்டுக்கொண்டே இருப்பேன் என்பது அது.